அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். புனித ரமலான் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான புனித செயற்பாடுகள் நடைபெறும். அந்த வகையில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒவ்வொரு நாட்டு, சவுதி அரேபியா, கத்தார், ஓமான் போன்ற நாடுகளில் இங்கே வேலை நிமித்தமாக வந்திருக்கின்ற நபர்களுக்கு இஃப்தார் நிகழ்வுகள் செய்து கொடுப்பார்கள். இங்கே இருக்கிற அரபியர்கள், அதுபோல இங்கே இருக்கிற தௌவா பணிகளில் ஈடுபடுபவர்கள் இஃப்தார் நிகழ்வு செஞ்சு கொடுப்பார்கள். சவுதி அரேபியாவில் உள்ள தமாமில் இருக்கின்ற ஒரு இடத்தில் இங்கே இருக்கின்ற பணியாட்களுக்கு எவ்வாறு இஃப்தார் நிகழ்வு செய்து கொடுக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைந்திருங்கள். MuVids என்னுடைய யூடியூப் தளத்திற்கு புதிதாக வந்திருப்பவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க நாம வீடியோக்குள்ள தொடர்ச்சியாக போகலாம். நம்ம உள்ளுக்கு என்டர் ஆகி வாரம். உள்ளுக்கு என்டர் ஆகி வரக்குள்ள இங்கே இதை இதை காட்டு. இது வந்து சவுதி அரேபியாவில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சவுதி அரேபியாவில் வேர்ல்ட் கப் நடக்க போகுது, ஃபுட்பால் வேர்ல்ட் கப். அந்த வேர்ல்ட் கப்பை டார்கெட் பண்ணி எத்தனை கிரவுண்டு என்ன மாதிரியான சொல்லி ஸ்டார்ட்டில் அதை போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியா ஃபுட்பால் வேர்ல்ட் கப்போட கப்பை வச்சுக்காங்க. உள்ளுக்கு என்டர் ஆகிறார்கள், உள்ள கைகளை கழுவி கொண்டு உழு செஞ்சு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை இவர்கிட்ட செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்படி வந்து என்ன சொன்னால், இல்லை என்ன ஸ்பெஷல் என்ன சொன்னால், இந்த இந்த டென்ட்டில் சவுதி அரேபியாவில் வந்து சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறார்கள் ஒவ்வொரு நாட்டுக்குரிய ஆட்களுக்கும் ஒவ்வொரு டென்ட் வச்சுக்காங்க. இப்போ இந்த டென்ட் எங்கன்னு சொன்னால் பிலிப்பினோஸ். நான் இதில் ஃபோட்டோஸை பார்த்த விளங்கும் பிலிப்பினோஸ், பிலிப்பைன்ஸ் நாட்டுக்குரிய ஆட்களுக்குரிய டென்ட் தான் இது. நான் இதில் மென்ஷன் பண்ணிக்காங்க பாருங்க, பிலிப்பைன். இது வித்தியாசமாக இருக்குது. இந்த இந்த செட்டப் வந்து வித்தியாசமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் டென்ட்டுக்குள்ளே வந்து பிலிப்பினி நாட்டை சேர்ந்த உலமாக்களை கொண்டு பயான் நடக்கும். ஆனால் இஃப்தாருக்கு வரையில் பயான் நடக்கும். பாப்போம் இருக்கிறாங்க. பிலிப்ப அஸ்ஸலாமு அலைக்கும், ரமதான் கரீம். பிலிப்பினோஸ் நாட்டைச் சேர்ந்த நோன்பாளிகள் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவர்கள் இங்கே வந்து இருக்கிறார்கள். அவர்கள் சலாம் செய்தார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Sa ating mga Muslim. At inutusan tayo po na lumayo dito at hindi tayo pumasok.
அது மாத்திரம் இல்லாமல் அடுத்த டென்ட் வந்து வந்து பாருங்க. இது வந்து இந்தோனேஷியா டென்ட். இந்தோனேஷியர்கள் வந்து இந்தோனேஷியர்கள் வந்து அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபஹால். இது வந்து இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்தார்கள். ஆ
Salam, suka mana?
அல்ஹம்துலில்லாஹ், சுகமம் சுகம், நல்ல சுகம்.
Ah.
இது வந்து இந்தோனேஷியர்கள் பாருங்க, சவுதி அரேபியா தமாமில் அவங்க வந்து நோன்பு துறக்கிறதுக்கு இஃப்தார் நிகழ்வுக்கு சரியாக இருந்து கொண்டிருக்காங்க.
Yes, அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்க அவங்களோட விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. Yeah, Indonesia, right? For all.
Kerala,
I'm Sri Lankan.
Sri Lanka, uh, Sinhala wala Tamil?
Yeah. Tamil.
Tamil Nadu, Tamil, Tamil. Fadal, fadal.
ஜஸாக்குல்லாஹ் ஹைர். ஜஸாக்குல்லாஹ். Yeah. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Kepada golongan jin dan manusia. Beliau Abdullah, hamba Allah, beliau adalah manusia biasa. Beliau manusia biasa. Ya Allah berikan.
Filipinos, அடுத்தது இந்தோனேஷியா, அதுக்கு பிறகு வந்து இது அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து நான் உருது.
Urdu, Pakistani.
ஆ, இது வந்து பாகிஸ்தானியர்கள் கூட இல்லாத டென்ட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ਤਿੰਨ ਸਵਾ ਤਿੰਨ ਵਜੇ ਖਾਣਾ ਹੁੰਦਾ, ਖੋਲ ਕੇ ਤੇ ਹਵਾ ਫਿਰਦੀ, ਠੰਡੇ ਹੋਈ ਜਾਂਦੇ।
ஆல்ரெடி பாகிஸ்தானிய நாட்டை சேர்ந்த ஒரு உலமா இருக்கிறார்.
ਆਏ ਵਾ। ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਇੰਤਜ਼ਾਮੀਆ।
इंतजामिया इंतजामिया मुतवा।
दो दिन पहले मुझे आवाज आने लगी क़िराअत की। मैं देख रहा हूं कि बिल्कुल ये गलत पढ़ रहा।
ரைட்.
ਆਏ ਵਾ Pakistani.
அல்ஹம்துலில்லாஹ்.
ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ।
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ਮੀਆਂ ਮੀਆਂ ਆਏ ਵਾ, ਆਏ ਵਾ ਮੀਆਂ।
மியா மியா, ரைட்? எஸ். எனக்கு அடுத்து இந்தியா, இந்தியா தமிழ்நாடு. இது வந்து நம்ம தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா எல்லாரும் இங்கே இருக்கு பாருங்க.
Sri Lanka
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கு ஸ்ரீலங்கா சொல்ல வச்சுக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்களுக்கு தான் சிங்களம் புக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏது சிங்கள புக் ஒன்று தந்திருக்காரு. இது என்ன எழுதி இருக்குது இதுல?
சிங்கள உங்க
எங்களுக்கே தெரியல.
இது நீங்கள் தமிழ்நாடு இல்லையா?
நீங்க தமிழ்.
ஆமா.
இஸ்லாம் ஹவுஸா சிங்களத்தில் இருக்கு. நான் புற வாசிக்கிறேன். Thank you very much.
Sinhala தாளுங்க ஊத்துங்க.
இது வந்து நம்ம ஸ்ரீலங்கன் முஸ்லீம்ஸ், அதே போல் தமிழ்நாடு தமிழ்ஸ் எல்லாரும் வந்து இஃப்தார் செய்யக்கூடிய அளவில் தான் இது செஞ்சுருக்காங்க. இந்த பாருங்க. உங்கள் பேர் என்ன?
பசியுல்லா.
வசியுல்லா. தமிழ்நாடு இல்லையா? நான் எடுத்துகிட்டு வரேன். Thank you. இஸ்லாம். அடுத்தது வந்து இது என்னது? மலையாளம் என்ன இது? அடுத்தது இது கேரளா. மலையாளிகளுக்காக வந்து இது செஞ்சுக்கிறாங்க ஸ்ரீலங்கன் தமிழ்நாட்டு தொடர்ச்சியாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இது மலையாளம் இல்லையா? மலை மலையாளிஸ் இல்லையா?
மலையாளம் மலையாளம்.
இது ஃபுல்லாக மலையாளிஸுக்குரியது.
இந்த பக்கத்துல தமிழ்நாடு.
தமிழ்நாடு, தமிழ்நாடு கிட்டால
தமிழ்நாடு விட்டா கேரளா.
கேரளா. இங்கே ஃபுல்லாக அவங்க ஸ்பெஷலாக செய்வாங்க.
ശിഷ്യന്മാരാണ്. അതുപോലെ തന്നെ ഒരു സഹാബി തങ്ങളുടെ നാട്ടിൽ തങ്ങൾക്കിടയിൽ.
நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு நாட்டுக்குரிய ஆக்களும் வந்து வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் இப்போ வந்து வந்து அவங்க அவங்களோட டென்ட்டுக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. அடுத்தது வந்து இப்போ நாம் வர்றது எங்கன்னு சொன்னால் பங்களாதேசம், பங்காளிஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த டென்ட் வந்து ஃபுல்லாக பங்களாதேஷ் நாட்டுக்குரிய சகோதரர்களுக்குரியது. மாஷா அல்லான்னு சொல்லி அவங்களும் எங்களுடைய உஸ்தாத்மார் வாலண்டியர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லா ஏற்பாடு நடக்குது பாருங்க மாஷா அல்லாஹ்.
তোকে কীট পতঙ্গ করব, তোকে একবার নিকৃষ্ট প্রাণী ও পায়খানার পোকা তৈরি করবো। আল্লাহ বলতে পারতেন না।
வசதிகள் செய்து கொடுப்பதுக்காக வேண்டி பெரிய டென்ட் ஒன்று அடிச்சுக்கிறாங்க பார்க்கக்கூடிய அளவுக்கு. அடுத்தது வந்து இது வந்து இது வந்து அரப் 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 இது வந்து அரபு பேசக்கூடிய மக்களுக்கான ஒரு டென்ட் அறைக்கு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்காங்க. அரப் டென்ட். சின்ன பிள்ளையா இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
وعليكم السلام.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து அரபு பேசக்கூடிய எகிப்து மற்றது யமன் போன்ற நாடுகளுக்கான மக்களுக்குரிய இஃப்தார் ஏற்பாடு தான் இது.
السلام
பார்க்கக்கூடிய அளவில் இருக்கு. Thank you. ஜஸாக்கல்லாஹ். S, இது நான் இங்கே வரும்போது ஒரு அரப் சகோதரர் அவர் வந்து yes you type MuVids
يوتيوب. وعليكم السلام ورحمة الله وبركاته.
here.
Yeah.
Okay,
Okay.
அவர் வந்து இதை கேட்டு subscribe and bell button. Okay, thank you.
Okay, thank you.
I will update the video.
Okay.
What's your name?
Faris.
Faris.
Faris. Okay, thank you.
Thank you Faris. Thank you thank you. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இஃப்தார் மட்டும் இல்லாமல் இந்த இஃப்தார் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கிரவுண்டில் வந்து லைப்ரரியில் அவங்க வந்து என்ன பாருங்க, தமிழ் மொழியில எல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்களா அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பு, அதுபோல் எல்லா வகையான இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, பங்களாதேஷ் பங்களாதேஷில் இருக்குது, ஒவ்வொரு மொழி வகையிலையும் இருக்குது. எவ்வளோன்னு கேட்டுப்பாங்க. How much this one? Sixty riyal, right? உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிக்ஸ்டி ரியால். இது ஃபுல்லாக Ramadan thirty days you will be there, right? முப்பது நாளைக்கு வந்து நீங்கள் இவங்க எல்லாரும் இங்கே இருப்பாங்க, அதிலையும் பார்த்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இது வந்து இந்த டென்ட்டு வந்து இந்த ஒட்டுமொத்த முப்பது நாளும் இந்த இஃப்தார் நிகழ்வுகளை ஏற்பாடு செஞ்சு வழிநாடாத்துற முகாமித்துவ மேனேஜ்மெண்ட் டீம் தான் இது, குழு தான் இது. இதில் மேனேஜ்மெண்ட் ரெண்டு போட்டிக்கிறாங்க ஃபுல்லாக. நான் நினைக்கிறேன் இது வந்து சவுதிஸில் அவங்க தான் இதை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுவாங்க, ஒருத்தரும் இல்லை. கடைசியாக வந்து நாம் தமிழ் பேசுகிற ஆளுன்றதால பிரிவு டென்ட்டுக்குள்ளே நான் வாரேன். தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்க. அங்கே என்ன இஃப்தாருடைய ஏற்பாடு என்ன செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி நான் அதை உங்களுக்கு முடிஞ்ச அளவு காட்டுறேன். மஹரிப் அதான் சொல்வதற்கு முன்னாடி இங்கே இருக்கிற சிறுவர்கள் குழந்தைகளை கொண்டு வந்து இந்த போட்டி நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அந்த போட்டி நிகழ்ச்சியை இப்போ நடந்து கொண்டு இருக்கு.
Bismillah.
ما شاء الله، good boy. Amir Mumayyiz, huh? Okay, next.
குர்ஆன் அல்லாத ஏனைய நூல்களை வாசிப்பதற்கும் கிராஅன்னு சொல்லலாம். கிராஅத்துல் குர்ஆன் என்றால் குர்ஆனை வாசித்தல். கிராஅத்துல் ஹதீஸ், ஹதீஸ்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய இஃப்தார் நிகழ்வு மிகவும் சிறப்பாக இந்த சவுதி தவ்வா அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த இந்த ரமதான் டென்டினில் கழிந்தது. மிகவும் சிறப்பான முறையில் இந்த இஃப்தார் நிகழ்வு அமைந்தது. மாஷா அல்லான்னு சொல்லி மஹரிப் தொழுது தொடர்ச்சியாக இந்த வீடியோவை நான் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இப்படி இந்த ரமதான் டெண்டுகளில் இஃப்தார் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.